மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ நம்ம செய்ய போகிறது பனீர் குருமா எப்படி செய்யலாம்னு பற்றி பார்க்கலாம். இது தோசை, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும், மிகவும் சுவையாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். வாங்க வீடியோவை பார்க்கலாம். அதுக்கு முதல்ல தேவையான பொருட்கள் வந்து இதெல்லாம் வந்து இந்த ஐட்டம்லாம் தனித்தனியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி, தேங்காய், பச்சை மிளகா, முந்திரி பருப்பு இதையும் நம்ம அரைச்சிக்கணும். அடுத்தது பூண்டு, இஞ்சி இதையும் நம்ம வந்து அரைச்சிக்கணும். இப்போ எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் வந்து நம்ம வாணலை வைத்து வாணல் காய்ந்த பிறகு அதில் வந்து எண்ணெயை ஊற்றுவோம். எண்ணெய் லைட்டாக காஞ்ச உடனே அதில் வந்து கிராம்பு ஒரு 3 கிராம்பு, ஏலக்காய் 1, பட்டை 2, இதை போட்டு லைட்டாக வதக்குவோம். பெருஞ்சீரகம் சிறிதளவு போட்டு அதையும் லைட்டாக வதக்குவோம். அடுத்தது ஒரு வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சது, பல்லாரி வெங்காயம், அதையும் நம்ம போட்டு வதக்கிக்குவோம். இலை போட மறந்துட்டா அதனால் இப்போ போடுறேன். அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கணும். இப்போ வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அதில் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். அடுத்தது தக்காளியும் போட்டு அதையும் நம்ம ஒரு வதக்கு வதக்கிக்குவோம். தக்காளி வாசனை கொஞ்சம் லைட்டாக போகட்டும். அடுத்தது தேங்காய், பச்சை மிளகாலாம் சேர்த்து அரைச்சோம்ல, அந்த கலவையை வந்து இதில் ஊற்றணும்.
பொதுவாகவே நம்ம பொரியல் எதுவாக எந்த ஐட்டமாக இருந்தாலும் தேங்காய் வந்து நம்ம வதக்கக்குள்ளே போட்டோன்னு வச்சிங்கன்னா ஊசியே அடிக்காது. தேங்காய் லாஸ்ட்டில் போட்டால் தான் ஊசி அடிக்கும். இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னு வச்சிங்களேன், எந்த பொருளுமே வந்து தேங்காய் போட்ட பொருள் ஊசி அடிக்காமல் நல்லா இருக்கும். நான் எந்த பொரியல் செஞ்சாலும் தேங்காய் வந்து முன்னாடியே தான் போடுவேன். கீரைக்கு மட்டும்தான் லாஸ்ட்டாக போடுவேன் தேங்காய். நீங்கள் வந்து அதேமாரி போட்டு பாருங்கள். இப்போ இதெல்லாம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம பன்னீர் எடுத்துக்கலாம். ஒரு 200 கிராம் அளவு பன்னீர் எடுத்துக்கலாம். இதை நல்லா போட்டு அதில் கிண்டிக்கலாம். இது நான் வந்து அப்படியே பெருசு பெருசாக போட்டுட்டேன். நீங்கள் வந்து ஏன்னா சின்னதாக கூட அரிஞ்சு போட்டுங்க. இப்போ அந்த தண்ணி தேங்காய் பாலில் இருந்த யானம் மிக்சியில் இருந்த தண்ணியை எடுத்து இதில் ஊற்றிக்கிட்டேன் கழுவி. அடுத்தது கறிவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டும் சேர்ந்த கலவை போட்டு அதை லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள் 1, 2. நம்ம ஏற்கனவே அதில் பச்சை மிளகா போட்டு இருக்கிறன்றதுனால மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு எல்லாத்தையும் ஒரு கலக்கிடலாம். கலக்கிட்டு இதை ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போ இது நல்லா குருமா ரெடி ஆகிடுது. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிடலாம். மிகவும் நல்லாயிருக்கும். மேலும் வந்து இந்த மகளிர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆள் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். மேலும் சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.